+2, +1 மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் Dharmapuri டான் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை. Dharmapuri SV ரோட்டில் உள்ள டான் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் 12 மற்றும் 11, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். தேர்வு எழுதிய அனைத்து மாணவ மாணவிகளும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று 100% தேர்ச்சி சாதனை புரிந்துள்ளனர். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இந்த பள்ளி மாணவர் சுரேந்தர் 580 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும், மாணவர் விஜயன் 579 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவர் ஷர்மிலன் 569 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இந்த பள்ளி மாணவி சுப்ரியா 591 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும், மாணவர் புகழரசு 577 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவர் அன்புமணி 576 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இயற்பியல் பாடத்தில் ஒருவரும், கணிதம் பாடத்தில் 2 பேரும் 100 மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். இதேபோன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவர் தமிழ்ச்செல்வன் 500க்கு 490 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும், மாணவி நேகா 485 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவிகள் பிரித்திகா, பிரதீக்ஷா, ஷாலினி ஆகியோர் 484 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அறிவியல் பாடத்தில் ஒருவரும், சமூக அறிவியல் பாடத்தில் 2 பேரும் 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இந்த சாதனை படைத்த மாணவ மாணவிகளை டான் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் உதயகுமார், செயலாளர் சபிதா உதயகுமார், இயக்குனர் ஸ்ருதி உதயகுமார், பள்ளி முதல்வர் துரைராஜ் மற்றும் துணை முதல்வர் சக்தி விநாயகமூர்த்தி, பொறுப்பாசிரியர்கள் சக்திவேல், சிவராசு மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.